தூத்துக்குடியை சேர்ந்த சகோதரர் இமாம் புகாரி அவர்கள் நம்மிடத்துல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். பெண்கள் ஜும்மா தொழுகைக்கு வருவது கட்டாயமில்லை என்பதால் பெண்கள் வியாபாரம் செய்யலாமா? குறிப்பு, இந்த வியாபாரம் கணவனுக்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக நம்முடைய மார்க்கத்தில் ஜும்மா தொழுகைக்கென்று சில சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் அந்த ஜும்மாவினுடைய நேரத்தை நாம் அடைகிறோம் என்று சொன்னால், அந்த ஜும்மா தொழுகைக்காக வரக்கூடியவர்கள் ஜும்மா தொழுகைக்காக வரக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள்ல, அதற்காக அழைப்பு விடப்படக்கூடிய அந்த நேரங்கள்ல வியாபாரங்களை செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஒரு கட்டளை இட்டு இருக்கிறான். நீங்கள் பார்க்கலாம், குர்ஆன்ல சூரா ஜும்ஆவுல ஒன்பதாவது வசனமாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இதா நூதியலி ஸலாத்தி மீ யௌமில் ஜும்அத்தி, ஜும்மா நாளிற்காக நீங்கள் அழைப்பு விடப்பட்டால் ஃபஸ்அவ் இலா திக்ரில்லா, நீங்கள் இறைவன் நினைப்பதற்காக விரைந்து வந்து விடுங்கள். வதருல் பை, வியாபாரங்களை நீங்கள் விட்டு விடுங்கள். தாலிக்கும் ஹைருன் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிவோராக இருந்தால் இதுதான் உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய சட்டம் என்ன? ஒருவர் ஜும்மா நாள்ல ஜும்மா தொழுகைக்காக வருகிறார் என்று சொன்னால், அந்த ஜும்மாவிற்காக அழைப்பு விடப்படும் பொழுது நீங்கள் இறைவனை நினைப்பதற்காகத்தான் வர வேண்டும். அந்த சந்தர்ப்பங்கள்ல வியாபாரம் போன்ற காரியங்கள்ல ஈடுபடக்கூடாது, இதுதான் உங்களுக்கு சிறந்தது என்கிற ஒரு கருத்தை அல்லாஹ் தருகிறான். ஆனா இங்க கேள்வி என்ன? பெண்களை அடிப்படையாக வைத்து கேட்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு ஆண் வந்து ஒரு கடையை வைத்து நடத்துகிறார். அவர் ஜும்மாவுக்கு வரக்கூடிய நேரத்துல கடையை திறந்து வைத்து அங்கு ஒரு பெண்ணை வந்து பணி அமர்த்துறாங்கன்னு வைங்க, அல்லது பிரமத சகோதரர்களை பணி அமர்த்துறாங்கன்னு வைங்க. அப்ப அதை வந்து நம்ம கூடாது என்று இந்த வசனம் தெளிவாக குறிப்பிடுகிறது. ஏன்னா ஜும்மாவிற்காக வரக்கூடியவர் இறைவனை நினைப்பதற்காக வர வேண்டும், அவர் வியாபாரத்தை விட்டுவிட வேண்டும். அந்த சந்தர்ப்பங்கள் வியாபாரத்தில் அவர் ஈடுபடக்கூடாது என்று இறைவன் சொல்லும் பொழுது, ஒரு ஜும்மாவுக்கு வரக்கூடிய ஒரு ஆண் வைத்து நடத்தக்கூடிய கடையில அப்ப ஒரு பெண்ணை வச்சுட்டு வருவாங்கன்னு வைங்க, அல்லது ஒரு பிரமத சகோதரர்களை வச்சுட்டு வர்றாங்கன்னு வைங்க, அதை கூடாது என்று தெளிவாக சொல்லிவிடலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு கடையை வச்சு நடத்துவதே பெண்ணாகத்தான் இருக்கிறாங்க. அந்த வியாபாரமே முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும் செய்யக்கூடிய ஒரு வியாபாரமாக இருக்கிறது. அதுல வந்து மற்ற ஆண்களுடைய அந்த பங்களிப்பு எதுவுமே இல்லை என்று சொன்னால், அதற்கு மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, பெண்களுக்கு வந்து இறைவன் வந்து ஜும்மாவை என்ன செய்யல, அது அவசியம் செஞ்சு ஆகணும், தொழுதே ஆகணும் என்று இறைவன் சொல்லல. ஜும்மா தொழுகை வந்து சில நபர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருப்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு குறிப்பிடுகிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒரு நபிமொழி, தாரிக் பின் ஷிஹாப் என்கிற என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அவங்க இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. சுனன் அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, அல் ஜும்அத்து ஹக்குன் வாஜிபுன் அலா குல்லி முஸ்லிம். ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவது அது ஒரு வாஜிபான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது ஜும்மாவை வந்து ஒவ்வொரு முஸ்லிம்களும் கண்டிப்பாக நிறைவேற்றி ஆகணும் என்று சொன்ன அல்லாஹுடைய தூதர், இல்லா அர்பஅத்தன், ஒரு நான்கு சாரார்களை தவிர, நான்கு சாரார்களுக்கு அந்த ஜும்மா தொழுகையிலிருந்து ஒரு சலுகையை, ஒரு விதிவிலக்கை தருகிறார்கள். நான்கு சாரார்கள் யார்? அபுதுன் மம்லூக்குன். இன்றைக்கு ஒருவர் வந்து இன்னொருவருடைய அடிமையாக இருக்கிறார். இன்னைக்கெல்லாம் அடிமைகளுக்கெல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹி சில காலத்தில் அடிமைகளாக இருந்தாங்களா இல்லையா? இறைவனை ஏற்றுக்கொண்டவராகவும் இன்னொரு நபருக்கு அடிமையாகவும் ஒருவர் இருந்தால் அவருக்கு ஜும்மா சலுகை அளிக்கப்பட்டிருக்கிறது. அது இம்ரஅத்துன், அல்லது ஒரு பெண்ணாக இருக்கிறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு ஜும்மா சலுகை இருக்குது. அது சபியுன், அல்லது ஒரு சிறுவராக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஜும்மா சலுகை இருக்குது. அவ மரீதுன், அல்லது ஒரு நோயாளியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சலுகை அளிக்கிறது. அப்ப அந்த ஒரு நான்கு சாரார்கள், அடிமையாக இருப்பவர், பெண்கள், அதே மாதிரி சிறுவர், அதே மாதிரி நோயாளி, இந்த நான்கு சாரார்களுக்கு ஜும்மா தொழுகை என்பது அது ஒரு சலுகையாக இருக்கிறது. ஒரு பெண் விரும்பினால் வந்து என்ன செய்து கொள்ளலாம், ஜும்மா தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளலாம். பெண்கள் ஜும்மாவுக்கே வரக்கூடாது என்று சொல்லவில்லை. ஜும்மா தொழுகையே பெண்களுக்கு கிடையாது என்று மார்க்கம் சொல்லவில்லை. பெண்கள் அவர்கள் விரும்பினால் ஜும்மா தொழுகை தொழுது கொள்ளலாம். அல்லது அவர்கள் விரும்பினால் ஜும்மா தொழுகையை நிறைவேற்றாமல் ஒவ்வொரு நாளும் அந்த ஐவேளை தொழுகையை கடைபிடிப்பதில் எப்படி மதிய நேர லுகர் தொழுகையை கடைபிடிப்பாங்களோ, ஜும்மா தொழுகை தொழாதவங்க அந்த லுகரை தொழுதாகணும் என்று இப்படி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன செய்கிறது, நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஜும்மாவை ஒரு சலுகையாக வைத்திருக்கிறது. அப்ப ஜும்மா பெண்களுக்கு சலுகையாக இருக்கும் பொழுது ஒரு பெண் ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்காக வர்றாங்கன்னு வைங்க, அப்ப அவங்க வந்து அந்த டயத்துல வந்து கடைகளை திறந்து வியாபாரம் செய்ய முடியாது. ஏன்னா அந்த ஜும்மாவினுடைய ஒழுங்குகள் சம்பந்தம் அல்லாஹ் சொல்றானே, இதா நூதியலி ஸலாத்தி மீ யௌமில் ஜும்அத்தி, ஜும்மாவிற்காக அழைப்பு விடப்படும் பொழுது ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹுவை நினைப்பதற்காக வந்து விடுங்கள், வதருல் பாயி, நீங்கள் வியாபாரத்தை விட்டு விடுங்கள்னு சொல்றானே. அப்ப ஜும்மா பெண்களுக்கு சலுகையாக இருக்கும் பொழுது ஒரு பெண் அங்க பள்ளிவாசல்ல வந்து ஜும்மா தொழுகை நிறைவேற்றுதாங்கன்னா அந்த டயத்துல அவங்க என்ன செய்ய முடியாது, வியாபாரம் போன்ற காரியங்கள் எதிலையுமே ஈடுபட முடியாது. ஏன்னா ஜும்மாவுக்கு வரக்கூடியவங்க வியாபாரத்தை விட்டாகணும் என்று இறைவன் உத்தரவிட்டு இருக்கிறதுனால ஜும்மாவுக்கு வரக்கூடிய பெண்களாக இருந்தால் அவங்க அந்த சந்தர்ப்பத்தில் வியாபாரம் செய்யக்கூடாது.
இப்ப நமக்கு தான் சலுகை இருக்குதே, நாம் அந்த சலுகையை பயன்படுத்திக்குவோம், நாம லுகர தொழுதுக்குவோம் என்று ஒரு பெண்மணி ஜும்மாவிலிருந்து விதிவிலக்கு பெறுறாங்கன்னு சொன்னா, அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப அது போன்ற சந்தர்ப்பங்களில் ஒரு பெண் வியாபாரம் செய்யறாங்கன்னா அதை மார்க் அடிப்படையில் நம்ம என்ன செய்ய முடியாது, குற்றம்னு சொல்ல முடியாது. அப்ப யார் ஜும்மா தொழுகை நிறைவேற்ற வருகிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக என்ன செய்தாகணும், அந்த ஜும்மாவிற்காக அழைப்பு விடப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள்ல அவங்க வியாபாரத்தை விட்டுவிட வேண்டும், இறைவனை நினைப்பதற்காக வந்து விட வேண்டும் என்று அல்லாஹு தாலா நமக்கு குர்ஆன் மூலமாக உத்தரவிடுகிறான். இதை இந்த கேள்விக்கான பதிலாக குறிப்பிட்டுக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.